நீ மோகினி. ஓ சொல்லி முடிச்சுட்டாங்க.
இங்கிட்டு புடி, இப்படி.
எப்படி எத்தனை உடைச்ச?
ஒன்று தான்.
ஒன்று உடஞ்ச பிறகு அதை தான் கட் பண்ணாத. முழுசா வேகம் முக்கால் பதத்தில் அப்படிதான் இருக்கணுமா? அதெல்லாம் சொல்ல வேண்டாம். இது பேர் என்னடா?
கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள்.
வரும்னு தெரியல. பெரிய பெரிய உருளைக்கிழங்கு. நேத்தான் பேசிட்டேன் உருளைக்கிழங்கு இல்லைன்னு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்போ என்ன பண்ண போறோம் இன்னைக்கு?
உருளைக்கிழங்கு வச்சு தான் பண்ண போகிறோம்.
என்னடா சொல்ற?
ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணோம்?
வணக்கம் சொல்லணும்.
அப்புறம் வணக்கம் சொல்லி,
ஒரு வணக்கமா. எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்க? அதை தான் கட் பண்ணாத. அது என்னோட டிவிக்கு நான் கொடுக்கறது ஒரு அன்பு.
அப்பா சரி சரி சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்மா.
வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மழை ரொம்ப பெய்யுது, பத்திரமா இருங்க. சளி பிடிக்காம பார்த்துங்க. குழந்தைங்கெல்லாம் காய்ச்சல் வராமல் பார்த்துக்கங்க. எப்பவுமே வெந்நீர் வச்சு குடிங்க.
லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு நம்ம உருளைக்கிழங்கை வச்சு ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறோம்.
என்ன இது? டிஷ் பேர் என்ன?
நீ தான் டிஷ்ஷு பேரே சொல்லலையே.
பேர் என்ன தெரியுமா? ஆலு டுக்.
ஆலு டுக்கு.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
நார்த் இந்தியாவோட பண்ற ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் அது.
ஆலு டுத்தா?
ஆலு டுக்.
ஆலு டுட்.
டுக் டுக்கு.
கத்தரே.
ஆலு டுக்கு.
ஆலு டுக்கு.
அவ்வளோதான். அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் தோலை உரிச்சுக்கோ.
உருளைக்கிழங்கு தோலை எடுத்துட்டு நம்ம பண்ண போகிறோம். அது பண்ணும்போது எங்கள் பையன் சொல்லுவார், கேட்டுக்கலாம்.
அவரே சொல்றாரு. Very good, very good, brilliant.
நானே தோலை உரிக்கிறேன். கழுவிட்டீங்களா இதை?
தெரியல.
நான் கழுவிட்டேன்.
தெரியுமே எனக்கு.
பாட்டா போடுறா.
தோலும் உரிச்சாச்சு.
தோலை உரிச்சாச்சு.
உரிச்சாச்சா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறது?
அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
தண்ணியில் உப்பு போட்டு கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்குவோம்.
ஒரு பவுலில் இப்போ தண்ணியில் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கரைச்சாச்சுமா.
உப்பு போட்டு கரைங்க.
உப்பு தூள் தானே போட்டிருக்கேன், கரைஞ்சிருச்சு. இப்போ இது என்ன பண்ண, வேக வைக்கணுமா அரியணுமா?
அப்படி கேளு.
அரியணும்.
இப்போ இதை அரிஞ்சதுக்கப்புறம் என் பையன் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. அறிவோம் வாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இப்போ உருளைக்கிழங்க இந்த அளவுக்கு கொஞ்சம்
கட் பண்ணியாச்சு.
சூப்பர்.
இதையும் கட் பண்ணிடுவோம். நான் கட் பண்ணிட்டா?
இல்லை, நான் கட் பண்ணுறேன்.
நான் கட் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க?
தண்ணியில் போடுறேன். ஏன்னா இல்லைன்னா கருப்பாக போயிடும்ல, அதுக்காக தான்.
தண்ணியில் போடுங்க.
சொன்னது மட்டும்தான் செய்யணும்.
என்ன செய்யறேன்னே தெரியாது.
ஏதோ ஒன்று செய்ய தானே போகிறோம்.
இப்போ இதில் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினா தான் அந்த ஸ்டார்ச் சொல்லுவாங்க, அதெல்லாம் வெளியே போகும். என்ன இது மட்டும் சொல்லிடுங்க.
ஸ்டார்ச்சு.
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
அதான் நான் சொல்லிட்டேனே, கொடுங்க.
என்னமோ ஸ்டார்ச் தான் அந்த உருளைக்கிழங்குல இருக்குமா, அது போகிற வரையும் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும்.
அதை இப்படி திரும்பி சொல்லுங்க.
என்ன சொல்லிட்டு சொல்லி சரிம்மா, இந்த உருளைக்கிழங்குல ஸ்டார்ச்னு ஒன்று இருக்காம்ல, அது என்னன்னு எனக்கு தெரியல. தண்ணியில் உப்பு தண்ணியில் ஊறணுமா? பையன் ஊற வச்சு சொன்னா ஊற வச்சிருக்கேன். அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பார்த்துக்கலாம்.
ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ண நான் சொல்கிறேன்.
ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அதையும் சொல்லாதீங்க திருப்பி. சரி.
10 minutes later.
ஊற வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து இந்த பிளேட்டில் வச்சிருங்க. மிச்சம் இருக்க தண்ணி எல்லாமே இது பண்ணி எடுத்து
உணர்த்தி எடுக்கணும்.
அதான்
இப்போ அழகாக தண்ணி எடுத்து இப்படி உதறிட்டு தண்ணி இல்லாமல் இந்த டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். ஏன்னா அந்த மீதம் ஈரம் இருக்கும்ல, அதெல்லாம் அந்த டிஷ்ஷை இழுத்துரும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா டிஷ்யூ பேப்பரை போட்டு மேலே போட்டு ஒத்தி வச்சு மிச்சம் இருக்க தண்ணி உறிஞ்சி எடுத்துருங்க.
அப்படியே அழகாக ஒரு அமுத்து அமுத்துனோம்னா தண்ணியெல்லாம் வந்துடும். ரைட்டா பாருங்க, பேப்பரில் பாருங்க, தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு.
இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம்.
ஓ வடை சட்டியை அடுப்பில் வச்சாச்சு.
தாச்சா வச்சாச்சு. சரி, வடை சட்டி பற்ற வைங்க, பற்ற வைங்க.
இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா? வடை சட்டி சூடாயிடுச்சுமா? இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுவோம்.
அமைதியாக இருங்க, செய்ய போகிறோம் நான் தானே, ஏன்னா நான் ஊற்றுறேன்.
நல்லா பாத்துக்கோங்க, நம்மளும் இதே மாதிரி இவ்வளவு எண்ணெய் ஊத்தணும்.
நீ மோகினி.
ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சோன்னா அதை போடுங்க. எண்ணெய் கொஞ்சம் போட்டு பொரிச்சிட்டு முழுசாக வேகக்கூடாது, உள்ள வரைக்கும் ஒரு 70-80% வெந்தால் போதும். வெந்தோடனே எடுத்துடணும்.
முழுசாக வேக முக்கால் பதத்தில் எடுத்துடலாம்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஆ சரி, முக்கால் பதத்தில் எடுங்க.
அவ்வளோதான். எதுவுமே போடாத உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம். சொல்லிட்டா?
அப்போ இவ்வளோ நேரம் அதை தானே காட்டணும், அப்போ அதை மட்டும் தானே போட்டு பொரிச்சு எடுப்போம்.
சரி சரி, அதெல்லாம் சொல்ல வேண்டாம். அந்த உருளைக்கிழங்கு சின்ன பீஸ் எடு.
காஞ்சிருச்சு பார்த்தா தெரியுதே.
போடுறா சவுண்டு வந்தாங்க. எல்லாத்தையும் போட்டுறாதடா.
மாமா போடுன்னா போட்டுருவாமா.
ஒரு பீஸ் கிள்ளி போடு. மேலே வந்துருச்சு, அவ்வளோதான். போடலாமா?
எடுத்து போட்டுருங்க எண்ணெயில். லைட்டாக பரட்டி போடுங்க.
பரட்டி போட்டிருக்கோம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பரட்டி பரட்டி போட்டுக்கலாமா? முக்காப்பா தான் வரணும். ஏன்னா இந்த டிஷ்ஷு அப்படிதான் இருக்கணுமா.
வெந்திருக்கும், எடுத்துருவோமா?
எடுத்துடலாம்.
எடுத்துடலாம், நானே எடுக்கிறேன்.
கரெக்டாக வெந்திருக்கு.
மிச்சத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம்.
எதையுமே எடுத்து வைக்காத. இப்போ அடுத்து என்ன பண்ண போற? சக்கரை பாவு செஞ்சு அதில் போட போறேன்னு நினைக்கிறேன். குலோப்ஜான் மாதிரி.
வாவ், எப்படி ஃப்ரெண்டு ஒரே லுக்ல கண்டுபிடிச்சிட்டீங்க?
அதான் இப்போ அதை வறுத்தாச்சு, அது அப்படியே இருக்கணும். அதுக்கு போடுறதுக்கு மசாலா இப்போ கொஞ்சம் ரெடி பண்ணணும். அது ரெடி பண்ணுவோம். மிளகுத்தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள்
ம் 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 ம்
என்னாச்சு சனா, தலை சுத்துதா?
எல்லாமே அரைக்கணும்.
சாரி,
வாங்கிட்டு வந்துட்டேன். கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க,
கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன்,
அது ஓரமாக வைங்க. அடுத்து இது ஒரு மிளகுத்தூள், இது வந்து ஒரு அரை ஸ்பூன்.
மிளகுத்தூள். ஓகே, 6 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது பேர் என்னடா? இதுதான் இதை போட்டோமே. ஜீரகத்தூட மடப்பய மன்னாரு.
எது நாகார்ஜுனாவா?
மியூசிக்.
கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க.
கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன்.
சரி, ஃபஸ்ட்டு போட்டது இது வந்து ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் தான் போடணும், அது கரெக்டு தான். அப்போ ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, ஓரமாக வச்சிருங்க. அடுத்து இது வந்து கொத்தமல்லி தூளும் ஒரு ஸ்பூன். மறுபடியும் முதல் போட்டது சீரகத்தூள், இப்போ போடுற கொத்தமல்லி தூள்.
இல்லையா?
இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சிருங்க.
ம்.
போதும்.
அப்போ மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக பாருங்க, போட்டுருக்கேன் பாருங்க.
அடுத்து இப்போ உப்பு
மிளகாத்தூள் கால் ஸ்பூன், தூளுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து என்ன பண்ணட்டும்?
எல்லாத்தையும் கையில் மிக்ஸ் பண்ணா சரி, ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணா சரி.
கையிலே பண்ணிடுறேன். நம்ம சொன்ன பட்சம் கேட்கும். கொஞ்சம் உப்பு போதுமா சாப்பிட்டு பார்க்கட்டா?
உப்பு காரம் தான்.
வாயை காட்டாத, சரியா இருக்கும். சூப்பர்.
அப்போ இது ரெடி.
இப்போ இது ஓரமாக அடுத்து ஒன்று பண்ண போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கு வச்சு இன்னொரு வேலை பார்ப்போம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
இப்போ இது ஒன்று கையில் எடுங்க, பிளேட் நடுப்புற வைங்க. இப்போ அதை எடுங்க.
எடுத்து
இப்போ இப்படி பிடிங்க, இங்கிட்டு பிடிங்க, இப்படி பிடிச்சிங்களா?
இப்படி
இப்போ இது மேலே இப்படி வச்சு அமுக்குங்க.
தட்டு தாங்காதடி,
சும்மா வச்சு அழுத்துங்க.
அம்மா பாருங்க, ஆண்டவனே தட்டு தாங்கணும்.
முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கு
அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு மற்றதை இதே மாதிரி நசுக்கிக்குவோம்.
இப்போ இதெல்லாம் தூவி விட்டுட்டு பெரட்டி ரெண்டு பக்கம் பெரட்டிட்டு தோசைக்கல்ல போட போகிறோமா?
ம் ம் ம்
மறுபடியும் எண்ணெயில் போட்டுனா ஒட்டுமா?
தடவாமல் இப்போ மறுபடியும் இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பவுடர் போட்டு சாப்பிட்ணும்.
ம் ஓகே, இதை அப்படியே எண்ணெயில் திரும்பவும் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஒருங்க, நான் ஒன்று போடுறேன்.
நன்னாக வந்து விட்டது.
இன்னும் வரல, இன்னும் வேகணும், கலர் டார்க்காக ஆகும். உடஞ்சிருச்சு.
எத்தனை உடைச்சா?
ஒன்று தான்.
ஒன்று உடஞ்சா பரவாயில்ல. கலர் நல்லா இருக்கே, பிஸ்கட் கலரில் சூப்பராக இருந்துச்சுல.
சரி வந்துருச்சு, வாங்க.
அப்படியே எண்ணெயை வடிகட்டிட்டு
இப்போ மிச்சத்தையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துரும். எங்கள் நூறு நானே போட்டாச்சு. இப்போ இதை வறுத்தாச்சு. இதில் ரெடி பண்ணி வச்சு மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியது. போடுறீங்களா?
போடுறேன். இப்போ ஒரு குழு குலுக்கிக்கலாமா?
ம்
ஆலு டொக் குக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டேன். முறு முறுன்னு செம்மையா என் பையன் செஞ்சிருக்காப்புல. அட்டகாசமா இருக்கு. நான் இப்படி வரும்னு தெரியல, செம்மையா இருக்கு. நல்லா இருக்குடா, முறு முறு நல்லா வந்திருக்கு.
ம்
செம்மையா பண்ணியிருக்கேன், அட்டகாசமா இருக்கு. நல்லா இருக்கா பார்க்கறதுக்கு? அப்படி கோல்டன் கலர்ல அட்டகாசமா இருக்கு. நீங்க செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
சரி,
ஆனா வேலை இழுத்துருச்சு.
வேலைலாம் இல்லை, நம்ம வீடியோ பண்ணோம்னா அப்படி இருக்கு.
நல்லா இருக்குடா, முறு முறு.